السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وربك الغفور ذو الرحمة لو يؤاخذهم بما كسبوا لعجل لهم العذاب بل لهم موعد ليجدوا من دونه موئلا. صدق الله مولانا العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் ஈருலக சர்தார் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடுகளை கடுகளவும் பிசகாது வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நபிமார்கள், வலிமார்கள், ஷஹீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனைய இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்திய திருநாட்டின் கழுவ முடியாத கறையாக படிந்துவிட்ட டிசம்பர் 6, 32 ஆண்டுகளுக்கு முன்பாக 1992 டிசம்பர் 6ஆம் தேதி பாபர் மஸ்ஜித் தகர்க்கப்பட்டு 2019 நவம்பர் 9ஆம் தேதி உண்மையான இந்திய குடிமகன் யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாத தீர்ப்பினை உச்ச நீதிமன்றம் வழங்கி அதையும் பொறுமையோடு ஏற்றுக்கொண்டு சகித்துக் கொண்டு வாழுகிற சமூகம். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா ஏன் இவர்களை தண்டிப்பதில்லை? அநியாயக்காரர்களை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா எவ்வளவுதான் விட்டு வைப்பான்? எவ்வளவு காலம் வரை அவர்கள் இந்த உலகத்தில் சுகத்தை அனுபவித்துக் கொண்டே இருப்பார்கள்? அவர்களுக்கு உண்டான தண்டனை கிடைக்காதா, வராதா என்றெல்லாம் புழுங்கிக் கொண்டிருக்கிற நேரத்தில் ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை என்று ஓதுகிற சூரத்துல் கஹ்ஃபுனுடைய 18வது சூராவின் 58வது திருவசனத்தில் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நம்முடைய ஏக்கத்துக்குண்டான பதிலை தருகிறார். வரப்புக்கல் கஃபூருதுர் ரஹ்மா, உங்களுடைய இறைவன் மன்னிப்பாளன், கிருபையுள்ளவன். லவ் யுஆஹிதுஹும் பிமா கஸபு லஅஜ்ஜல லஹுமுல் அஸாப். அவர்கள் செய்த அநீதத்திற்கு அல்லாஹ் அவர்களை பிடிக்க வேண்டும் என்று நினைத்திருந்தால் லஅஜ்ஜல லஹுமுல் அஸாப், அவர்களுக்கு தண்டனையை விரைவில் தந்திருப்பான், கொடுத்திருப்பான். பல் லஹும் மௌஇதுன், இல்ல கொடுக்கல. காரணம் லஹும் மௌஇதுன், அதற்கென்று ஒரு நேரம் இருக்கிறது, அந்த நேரத்துக்காக காத்திருக்கிறான். இது அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நமக்கு தருகிற பதில். அதனுடைய ஆரம்பத்தை அதை அல்லாஹ் இப்படித்தான் ஆரம்பிக்கிறார். வரப்புக்கல் கஃபூருதுர் ரஹ்மா. இந்த மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம், கருணை மார்க்கம், கருணை நிறைந்த மார்க்கம். அதனுடைய இறைவனான அல்லாஹ் அவன் மன்னிப்பாளன், அவன் கருணையாளன். அவன் அதற்குண்டான வாய்ப்புகளை, ஒருவன் தவறு செய்கிற போது அந்த தவறுக்குண்டான தண்டனையை உடனுக்குடன் அல்லாஹ் தருவதில்லை. அப்படி தந்தால் என்னாகும் என்பதையும் அல்லாஹ் இன்னொரு இடத்திலே அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். 35வது சூராவின் 45வது திருவசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வலவ் யுஆஹிதுல்லாஹு النَّاسَ பிமா கஸபு. மனிதர்களை அவர்கள் செய்கிற தவறுகளுக்காக, அவர்கள் செய்கிற பாவங்களுக்காக அல்லாஹ் பிடிக்க ஆரம்பித்தால் மா தரக்க அலா லஹரிஹா மின் தாப்பா, இந்த பூமியில் ஒரு கால் நடை கூட மிஞ்சாது, எந்த உயிரினமும் மிஞ்சாது, எல்லா உயிரினமும் அழிந்து போகும். அவரவர்கள் செய்கிற தவறுக்கு, அவரவர்கள் செய்கிற தப்புக்கு உடனடியாக அல்லாஹ் தண்டனை கொடுக்க ஆரம்பித்தால் இந்த பூமியில் ஒரு உயிர் கூட இருக்காது. வலாக்கின் யுஅக்கிருஹும் இலா அஜலின் முஸம்மா. என்றாலும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒரு தவணை வரைக்கும் அதை பிற்படுத்தி வைத்திருப்பான் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறார். எவ்வளவு காலம் பிற்படுத்துவான் அதான் அல்லாஹ் சொல்லல. அல்லாஹ் மட்டுமல்ல, இந்த மார்க்கம் மட்டுமல்ல, இந்த மார்க்கத்தினுடைய கடைசி தூதராக வந்த கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தின் மீது, இந்த சமூகத்தின் மீது, இந்த இறுதி உம்மத்தின் மீது அளவில்லாத அன்பு கொண்டவர்களாக இருந்தார்கள். எந்த அளவுக்கு என்றால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா 26வது சூராவுடைய 3வது அத்தியாயத்தில் சொல்கிறார், லஅல்லக பாஹிஉன் நஃப்ஸக அல்லா யகூனு முஃமினீன். நபியே, அவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள் என்பதற்காக உங்களை நீங்களே அழித்துக் கொள்வீர் போலும். அவ்வளவா கஷ்டப்படுறது, அவன் ஈமான் கொள்ளல, அவன் காஃபிரா இருக்கிறான், அவன் நேர்வழி பெறல என்பதற்காக அந்த கவலை உங்களையே அழிச்சிடும் போல தெரியுதே, ஏன் இப்படி நீங்க கவலைப்படுறீங்க, அப்படி நீங்க கவலைப்பட வேண்டாம் என்று சொல்லும் அளவுக்கு கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தை சார்ந்த யாராக இருந்தாலும் அவன் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதை தாண்டி அவன் ஈமான் கொள்ள வேண்டும் என்பதில் ஆர்வம் கொண்டவர்களாக, ஆசை கொண்டவர்களாக, இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ்வுடைய பாசையில் பேராசை கொண்டவர்களாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். இந்த மார்க்கம் கருணை மார்க்கம். இந்த நபி கருணைக்கெல்லாம் கருணை கடலாக வாழுகிற கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவேதான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தவறு செய்பவர்களை உடனடியாக தண்டிப்பதில்லை, காலதாமதம் செய்கிறார். 16வது சூராவினுடைய 127வது திருவசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வஸ்பிர், நபியை நீங்கள் பொறுத்திருங்கள், ஒமா சபுருக்க இல்லா பில்லா, நீங்கள் பொறுத்திருப்பது அல்லாஹுக்காக வேண்டித்தான்.
இல்லைன்னா நீங்க என்ன வேணாலும் செய்யலாம். நீங்கள் பொறுத்திருப்பது அல்லாஹுக்காக வேண்டித்தான். அல்லாஹ் பொறுத்திருன்னு சொன்னதற்காக நீங்கள் பொறுத்திருங்கள். வலா தஹசன் அலைஹிம், அவர்கள் மீது நீங்கள் கவலைப்படாதீர்கள். வலா தகு ஃபீ லைக்கின் மிம்மா யம்குரூன், அவர்கள் எவ்வளவு சூழ்ச்சி செய்தாலும் சரி, அந்த சூழ்ச்சிகள் எல்லாம் உங்களை நெருக்கடிக்குள்ளாக்க வேண்டாம். அதை நினைச்சே நீங்க கவலைப்பட்டு கவலைப்பட்டு, அதை நினைச்சே நீங்க யோசிச்சு இன்னும் என்ன ஆகுமோ தெரியலையே, இன்னும் என்ன ஆகுமோ தெரியலையே, இப்படியெல்லாம் அநியாயம் பண்றாங்களே, இப்படியெல்லாம் அநியாயம் பண்றாங்களே என்றே நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்க வேண்டாம். வலா தக்கு ஃபீ லைக்கின் மிம்மா யம்குரூன், அவர்களுடைய சூழ்ச்சிகளை பற்றியே நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்காதீர்கள் என்றும் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக நமக்கு படிப்பினையை தந்தார். ஆனால் அவனுடைய வேதனை வந்தால் அது அதாபுன் அலீம், கொடூரமான வேதனையாக, கொடுமையான வேதனையாக அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா தருவான், தந்திருக்கிறான். இதற்கு முன் சென்ற எல்லா உம்மத்துகளிலும் அதற்குண்டான படிப்பினை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா தந்தார். காபாவை இடிக்கவில்லை, இடிக்க வேண்டும் என்று நினைத்தவன் அப்ரஹா. அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல் என்று அல்லாஹ் கேட்கிறானே, அந்த யானை படையை நாம் என்ன செய்தோம் பார்த்தீரா நபியே? என்ன ஆச்சு அவர்களுடைய நிலை? எவ்வளவு பெரும் படை! அந்த பெரும் படை காபாவை இடிக்க வேண்டும் என்று நினைத்தது. நினைத்ததற்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா கொடுத்த தண்டனை என்ன தெரியுமா? அபாபீல் பறவை கல்லெறிந்தது என்பது மட்டுமல்ல, அபாபீல் பறவையில ரொம்ப சின்ன பறவை அதுதான். அந்த பறவையினுடைய இரண்டு கால்களிலேயும் ரெண்டு கற்கள், சொண்டுல ஒரு கல்லு, மொத்தம் ஒவ்வொரு அபாபீல் பறவையும் மூன்று மூன்று கற்களை சுமந்து வருகிறது. ரொம்ப சின்ன பறவை, ரொம்ப குட்டி பறவை, இருக்கிற பறவை இனத்திலேயே ரொம்ப சின்னது அதுதான், சிட்டுக்குருவியை விட சின்னது. அந்த சின்னதனுடைய கால்ல எவ்வளோண்டு கல் இருந்திருக்கும், அதனுடைய சொண்டுல எவ்வளவு சின்ன கல் இருந்திருக்கும். ஆனா அந்த கல்லு என்ன செய்தது என்பதை வரலாறு சொல்கிறது. அது போட்ட கற்கள் யானையினுடைய உட்புறத்தில் மேலேன்னு போட்டா அது உள்ள ஓட்ட போட்டு உடம்புக்குள்ள போயிடுச்சாம் அந்த கல்லு. ஒவ்வொரு படையினுடைய மனிதர்களுடைய ஒவ்வொருவருடைய உறுப்புக்குள்ளும் அந்த கல்லு போச்சு. அந்த கல்லு சாதாரண கல் அல்ல, அது ஒரு நெருப்பு கல். உள்ள போய் அங்கமங்கமாக ஒவ்வொரு உடலுடைய பாகத்தையும் தனித்தனியாக பிரித்து போட்டதாம். கை தனியா போச்சு, கையினுடைய விரல்கள் ஒவ்வொன்றும் தனியா போச்சு, கால் தனியா போச்சு, கண்ணு தனியா வெளியே வந்துருச்சு, நாக்கு தனியா துண்டாகி போனது. இதெல்லாம் செஞ்சது ஒரு அபாபில் கொண்டு வந்த ஒரு கல்லு, அவ்வளவுதான்.
ஒரு கல்லுக்கு, ஒரு பொடி கல்லுக்கு இவ்வளவு பெரிய மகத்துவமா, இவ்வளவு பெரிய சக்தியா கொடுத்தார் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா. நினைச்சு கூட பார்க்க முடியாது, கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது, இப்படி எல்லாமா நடக்கும் நினைக்க முடியாது. அப்படி நடத்தி காட்டினால் அல்லாஹ் அவ்வளவு பெரிய தண்டனையை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கொடுத்தார். அப்ரஹாவை சும்மா விடல, அவன்தான தலைவன், மத்தவங்கள மாதிரி இல்லையே. மத்தவங்க எல்லாம் உணர்ச்சிக்கு அடிமைப்பட்டவர்கள், ஆனா இந்த உணர்ச்சியை தூண்டி விட்டவன் இவன் தானே. அதனால அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அப்ரஹா என்கிற அந்த மன்னனை அதே கல் அவனையும் சூடுகிறது, அவனுடைய உறுப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவருகிறது. ஒரு சில மனிதர்கள் மீது கல் விழல, அந்த கல் விழாத மக்கள் அவர்கள் தன்னுடைய மன்னனை தூக்கி கொண்டு யமன் வரைக்கும், மக்காவில் இருந்து யமன் வரைக்கும் அவனை தூக்கி கொண்டே போகிறார்கள். யமன் போற வரைக்கும் அவன் சாவல, யமனுக்கு போகிற வரை அவன் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்டனையை, அந்த வேதனையை அனுபவித்தான். அவனுடைய உடல் பெரிய ஆஜானுபாகுவான உடல் உள்ள அந்த அப்ரஹா இந்த ஒரு கல்லினுடைய பாதிப்பினால அவனுடைய உடல் மெலிந்து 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 யமனுக்கு அவனுடைய நாட்டை அடைந்த போது கோழி குஞ்சை விட சுருங்கி போயிருந்தான் அப்ரஹா என்று வரலாறு சொல்கிறது. அதுக்கு பிறகுதான் சத்தம். சும்மா சாவடிக்கல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா. எவன் ஒருவன் மோசத்துக்கு தலைவனாக இருந்தானோ, அநீதத்திற்கு தலைவனாக இருந்தானோ, உலகத்தில் குழப்பம் ஏற்படுவதற்கு தலைவனாக இருந்தானோ, அவனை சன்னஞ்சன்னமாக கொஞ்சம் கொஞ்சமாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தண்டித்தான். அதுக்கும் உரியவன் தான் அல்லாஹ். எந்த அளவுக்கு அல்லாஹ் கஃபூரோ, அல்லாஹ் எந்த அளவுக்கு துர் ரஹ்மாவோ, அதே அளவுக்கு சொல்வான் கஹ்ஹார், நான் அடக்கி ஆள்பவன். அவருடைய வேதனை சாதாரணமாக இருக்காது, வெளியிலிருந்து பார்க்க முடியாது. நாம நினைச்சுக்குவோம் நல்லா தானே இருக்கோம். ஆனா அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா வெளியிலிருந்து பார்க்கிற அதை விட பன்மடங்கான கஷ்டத்தை, பன்மடங்கான வேதனையை அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தருவான், தந்து கொண்டிருக்கிறான். ஏன் இந்த தாமதம் என்றால் அந்த தாமதத்துக்குண்டான காரணம் தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவர்கள் எப்போதாவது மீண்டு வருவதற்குண்டான வாய்ப்பை தருகிறார். பாபர் மசூதியை இடித்தவர் தானே அல்லாஹ்வுடைய கிருபையில் எத்தனை மக்களை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமாவை சொல்ல வைத்தவராக மாறினார். அந்த பாக்கியம் கிடைச்சதில்லை. அவர் இஸ்திக்ஃபாரும் செய்தார், தான் செஞ்ச பாவத்துக்குண்டான மன்னிப்பையும் பெற்றுக் கொண்டார். அவர் மூலமாக எத்தனை மக்களை மார்க்கத்திற்கு கொண்டு வந்தார். அல்லாஹ் உடனே அழிச்சிருந்தா நடந்திருக்குமா?
இன்னும் இருக்கிறார்கள். இன்னும் பாபர் மசூதியின் மீது கை வைத்தவர்களும், இன்னும் நாட்டினுடைய எந்தெந்த பள்ளிகளை எல்லாம் கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்களோ அவர்களும் இன்னும் இருக்கிறார்கள். அவர்களுடைய கடைசி நிலையை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா ஒன்று ஈமானாக மாற்றுவான், அல்லது மிக கொடூரமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா தண்டனை தருவான். அதைத்தான் வரலாறு முழுக்க நம்மால் பார்க்க முடிகிறது. ஃபிரௌனை விடக்கூடியவனா? மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களே கையேந்தினார்கள் அல்லாஹ்ட்ட, யா அல்லாஹ் இவன் அநியாயம் தாங்கவில்லை, இவனுடைய அக்கிரமம் தாங்கல்ல, யா அல்லாஹ் இவன் அழிச்சிடு என்று ஒரு நபி கை தூக்கி ஃபிரௌனை அழி என்று கேட்கிறார்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அவர்கள் துஆ செய்து 40 வருடங்களுக்கு பிறகுதான் ஃபிரௌன் அழிக்கப்படுகிறார். ஒரு நபியினுடைய துஆ கேட்டே 40 வருஷத்துக்கு அப்புறம் தான் தண்டனை அப்படின்னா நம்மெல்லாம் ஏமாத்துறோம். நம்முடைய துஆலாம் எவ்வளவு தூரம் போகுது? நம்முடைய துஆக்கள் ஏமாத்திரம். அல்லாஹ் வாய்ப்புகள் தருவார், வாய்ப்புகள் தருவார், வாய்ப்புகள் தருவார். எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு உண்டான வாய்ப்புகள் தருவார். கடைசியில் முடியாத போது அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இந்த உலகமே அவனை பார்த்து படிப்பினை பெறும் அளவுக்குண்டான தண்டனையை தருவான். அதுதான் ஃபிரௌனுடைய காலத்தில் நடந்தது, ஃபிரௌனுக்கு நடந்தது, அப்ரஹாவுக்கு நடந்தது. எவனெல்லாம் இந்த மார்க்கத்தை அழிக்க வேண்டும் என்று நினைத்தானோ அவனுடைய வாழ்க்கையில் எல்லாம் நடந்தது. என்ன அல்லாஹ் கண்டுக்காம இருக்கிறான்? அப்படிதான் நமக்கு ஏக்கமா இருக்கு. 32 வருஷம் ஆச்சே கையை வச்சு இடிச்சு, 32 வருஷம் இன்னுமா அல்லாஹ் கண்டுக்காம இருக்கான், இன்னுமா அல்லாஹ்க்கு டைம் வேணும். நம்மளுடைய ஒவ்வொரு மனக்குமுறலுக்கும் அல்லாஹ் பதில் சொல்றான் பாருங்க. 14வது சூராவுடைய 42வது ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வலா தஹ்சபன்னல்லாஹ காஃபிலன் அம்மா யஅமலு ஸாலிமூன். அநியாயம் செய்தவர்களை அல்லாஹ் கண்டுகொள்ளாமல் இருக்கிறான் என்று நீங்கள் நினைக்காதீர்கள். அல்லாஹ் சொல்கிற வார்த்தை, வலா தஹ்சபன்னல்லாஹ காஃபிலன் அம்மா யஅமலு ஸாலிமூன். யார் அநியாயம் செய்தார்களோ அந்த அநியாயம் செய்தவர்களுடைய செயலை அல்லாஹ் கண்டுகொள்ளாமல் இருக்கிறார் என்று நினைக்காதீர்கள். இன்னமா யுஅখিருஹும் லியௌமின் தஷ்ஹஸ்ஸு ஃபீஹில் அப்சார். நாம் ஒரு தவணைக்காக காத்திருக்கிறோம், ஒரு டைம் வரைக்கும் அவனை விட்டு வைத்திருக்கிறோம். அந்த நேரத்தில் ஒட்டுமொத்த கண்களும் அவனை சூழ்ந்திருக்கும், அவனை எதிர்பார்த்திருக்கும், அவனை பார்க்கும். அப்போது அவனுக்கு கேவலத்தை தருவோம், அப்போது அவனுக்கு நாம் தண்டனையை தருவோம். அல்லாஹ் சொல்கிற வார்த்தை. இன்னொரு இடத்தில் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இப்படி சொல்றான், நீங்க அல்லாஹ் கண்டுக்க மாட்டேங்கிறானே, அல்லாஹ் கண்டுகொள்ளாமல் இருக்கிறானே, எத்தனை டிசம்பர் 6 32 வருஷமா கடந்து போயிட்டு தானே இருக்கு, கண்டுக்காம இருக்கிறான் அல்லாஹ் என்று நினைக்கிறோமே. அதுக்கு அல்லாஹ் சொல்கிறான், சூரா ஆல இம்ரான் 3வது அத்தியாயத்துல 178வது ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வலா யஹ்சபன்னல்லதீன கஃபரு அன்னமா நும்லி லஹும் கைருன் லி அன்ஃபுஸிஹிம். இந்த அநியாயம் செய்த அநியாயக்காரர்கள் காபிர்கள், இவர்கள் நாம் அவர்களுக்கு தவணை கொடுத்து வைத்திருப்பதை தங்களுக்கு நல்லது என்று அவர்கள் நினைக்க வேண்டாம்.
விட்டு வச்சிருக்கிறது அவங்களுக்கு நல்லது, பரவாயில்ல நம்ம தான் நல்லா இருக்கிறோமே என்றவர்கள் அன்னஹு கைருல் லஹும் கைருல் லி அன்ஃபுஸிஹிம், அது அவர்களுக்கு நல்லது என்று நினைக்க வேண்டாம். இன்னமா நும்லி லஹும், அவர்களை நாம் ஏன் விட்டு வைத்திருக்கிறோம் தெரியுமா? அவர்களை விட்டு வைத்திருப்பதெல்லாம் லியஸ்தாது இஸ்மா, அவர்கள் இன்னும் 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 அநியாயம் செய்ய வேண்டும் என்பதற்குத்தான். பாவம் செய்யணும், பாவத்துக்கு மேல பாவம் செய்யணும். பாவம் செய்ய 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 நாம் வெறுக்கிற ஒருவனை அல்லாஹ் உலகம் வெறுக்கிற ஒருவனாக மாற்றும். அது அல்லாஹ்வுடைய நியதி. இன்று ஒரு கூட்டம் மட்டும் வெறுக்கிற ஒருவனை நாளை நாடு வெறுக்கிற மனிதனாக அல்லாஹ் மாற்றுவான். அதான் அல்லாஹ் சொல்றான், இன்னமா நும்லி லஹும், நாம் அவனை ஏன் விட்டு வைத்திருக்கிறோம் தெரியுமா? அவனுக்கு நாம் ஏன் வாய்ப்பு தந்திருக்கிறோம் தெரியுமா? லியஸ்தாது இஸ்மா, இன்னும் சொல்லட்டும், இன்னும் போகட்டும், இன்னும் போகட்டும், எவ்வளவு பாவம் செய்வானோ செய்யட்டும். வலகும் அதாபும் முஹீன், இறுதியாக கொடூரமான வேதனை அவனுக்கு உண்டு. லியஸ்தாது இஸ்மா, பாவம் செய்ய செய்ய செய்ய. பாபரி இடிக்கப்பட்ட போது, பாபரி மஸ்ஜித் இடிக்கப்பட்ட போது இஸ்லாமியர்களோடு சேர்ந்து கண்ணீர் விட்டவர்களும் இருக்கிறார்கள், சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இருந்தார்கள். அதனுடைய தீர்ப்பு வந்த போது இது அநியாய தீர்ப்பு என்று சொன்னவர்கள் இருந்தார்கள். இஸ்லாமியர்கள் மட்டுமே அதை அநியாயம் என்று நினைக்கல, இஸ்லாமியர்கள் மட்டுமே இது கொடூரம் என்று சொல்லல, இஸ்லாமியர்களோடு கைகோர்த்த நல்லவர்கள் இருந்தார்கள். அதை தாண்டி அடுத்தடுத்த பள்ளி வாயில்களில் கை வைக்கும் போது, அடுத்தடுத்த இஸ்லாமிய பொது இடங்களில் கை வைக்கிற போது, இன்று கொஞ்சம் 100 பேர் சொன்னவங்க 1000 பேராக மாறி இருக்கிறார்கள். 1000 பேர் சப்போர்ட்டா இருந்தவங்க 10,000 மாறி இருக்கிறார்கள். இவனுங்க பண்றது அநியாயம், இதெல்லாம் ஓவர் என்று சொல்லுகிற நிலையை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறார். இஸ்மா, இன்னும் பாவம் செய்வார்கள். பாவம் செய்ய செய்ய அவனை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா மனித இனத்திலிருந்தே ஒதுக்குவான். ஒட்டுமொத்த மனிதர்களும் மனிதாபிமானம் உள்ள யாரும் இதை சரியாக காண மாட்டார்கள், சரி சென்று சொல்ல மாட்டார்கள். அதுதான் வலகும் அதாபு முஹீன், அவனுக்குண்டான மிக கொடூரமான வேதனை என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறார். நமக்கு சொல்றான் அல்லாஹ் அதே சூரத்துல் ஆல இம்ரான் 3வது அத்தியாயத்துல 196 97வது வசனங்கள்ல, வலா யகுர்ரன்னக தகல்லுபுல்லதீன கஃபரு ஃபில் பிலாத். என்னதான் நீங்க சொன்னாலும் அவன் நல்லா தானே இருக்கான், அல்லாஹ் தண்டிப்பான், அல்லாஹ் லேட்டா தண்டிப்பான், அல்லாஹ் அப்படி செய்ய போறான், அல்லாஹ் இப்படி செய்ய போறான் அப்படின்னு சொல்றமே, அவன் என்ன கெட்டா போயிட்டான், அவன் நல்லா தானே இருக்கான்.
அல்லாஹ் சொல்றான், வலா யகுர்ரன்ன கல்லதீன வலா யகுர்ரன்னக தகல்லுபுல்லதீன கஃபரு ஃபில் பிலாத். இந்த நாட்டில், இந்த ஊரில் அவர்கள் சந்தோஷமாக சுற்றி வருவது உங்களை ஏமாற்றி விட வேண்டாம். அதை பார்த்து நீங்க ஏமாந்துடாதீங்க. அவன் நல்லா தானே இருக்கான், அவன்கிட்ட தானே ஆட்சி இருக்கு, அவன்கிட்ட தானே அதிகாரம் இருக்கு, அவன்கிட்ட தானே எல்லாம் இருக்கு என்று நீங்க நினைக்க வேண்டாம். மத்தாஉன் கலீல், கொஞ்ச நாள் சுகம் அனுபவிப்பதற்காக விட்டு வச்சிருக்கிறேன். இருக்கட்டுமே, அவன் தான் இருந்து பார்க்கட்டுமே, அப்பதானே கெட்டவன் இருந்தா தானே நல்லவனுடைய அருமை தெரியும் சொல்லுவோம்ல. மத்தாஉன் கலீல், கொஞ்ச நாளைக்கு நான் விட்டு வச்சிருக்கிறேன். சும்ம மஅவாஹும் ஜஹன்னம், பிறகு அவனுடைய ஒதுங்குமிடம் நரகம் தான், வேதனை தான். ஒபிக்ஸல் மிஹாத், அது மோசமான ஒதுங்குமிடமாக மாறி போகும் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இதையும் சொல்றான். நீங்க அப்படிலாம் நினைச்சு நீங்க ஏமாந்து போயிடாதீங்க, அப்படிலாம் நினைக்காதீங்க, அவன் நல்லா தானே இருக்கான்னு நினைக்காதீங்க. அவன் நாம தான் அவனை விட்டு வச்சிருக்கிறோம். விட்டு வச்சதுக்கும் காரணம் யாரு தெரியுமா? கருணை நபி கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். 6வது சூறால 65வது ஆயத். அந்த ஆயத்து இறங்கிய போது ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, லம்மா நஸலத் ஹாதிஹில் ஆயா குல் ஹுவல் காதிரு அலா ஐயபஅஸ அலைக்கும் அதாபம் மின் ஃபௌகிக்கும். அநியாயம் பண்றவர்களை பார்த்து நபியே நீங்கள் சொல்லுங்கள், அந்த அல்லாஹ் அல் காதிரு அலா ஐயபஅஸ அலைக்கும் அதாபம் மின் ஃபௌகிக்கும், அவர்களுக்கு மேலிருந்து வேதனையை இறக்குவதற்கு சக்தி படைத்தவன். நான் மேல இருந்து வேதனை இறக்கி, அது இடியாக இருக்கலாம், சப்தமாக இருக்கலாம், பெருமழையாக இருக்கலாம், எப்படியோ வானத்திலிருந்து வேதனையை இறக்கி அவர்களை நான் அழித்து விடுவேன், அதற்கு நான் சக்தி உள்ளவன். இன்னும் ஆயத்தை முடிக்கல அல்லாஹ், ஒரு வார்த்தை தான் சொல்லி இருக்கிறார். குல் ஹுவல் காதிரு அலா யபாஸ அலைக்கும் அதாபம் மின் ஃபௌகிக்கும், மேலிருந்து நான் வேதனையை இறக்க சக்தி படைத்தவன் அப்படின்னு சொன்ன உடனே கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அஊது பி வஜ்ஹிக யா அல்லாஹ், யா அல்லாஹ் உன் திருப்பொருத்தத்தை கொண்டு கேட்கிறேன், அம்மக்களை பாதுகாப்பாயாக. செஞ்சிடாத அப்படிலாம். நீ அப்படி மேலிருந்து பெரும் மழையை கொண்டோ பெரும் இடியை கொண்டோ யா அல்லாஹ் அவர்களை நீ அழித்து விடாதே என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயத்தே முடியல, அதுக்குள்ள ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையேந்திட்டாங்க அல்லாஹ்ட்ட, அஊது பி வஜ்ஹிக யா அல்லாஹ், யா அல்லாஹ் உன்னுடைய திருமுகத்தின் பரக்கத்தால் கேட்கிற அவர்களை அழித்து விடாதே, பாதுகாத்து ரப்பே. அல்லாஹ் அதனுடைய தொடரை சொல்கிறார், அவு மின் தஹ்தி அர்ஜுலிக்கும், அல்லது அவர்களுடைய காலுக்கு கீழிருந்து அவர்களை நான் அழித்து விடுவேன். திடீர்னு ஒரு பூகம்பம் மொத்தமா உள்ள போயிடுவான், செத்துடுவான். அவன் தஹ்தி அர்ஜுலிக்கும், அவர்களுடைய காலுக்கு கீழிருந்து அவர்களை நான் அழிப்பேன். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஊது பி வஜ்ஹிக யா அல்லாஹ், யா அல்லாஹ், யா அல்லாஹ், அழித்திடாதே அவர்களை, அழிச்சிடாதே, அப்படிலாம் அவர்களை அழிச்சிடாதே ரப்பே, யா அல்லாஹ் உன்னுடைய திருமுகத்தை கொண்டு நான் பாதுகாவல் தருகிறேன், அவங்களை அழிச்சிடாதேன்னு கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தொடர்ந்தான் அல்லாஹ் அந்த ஆயத்தை, அவ் யல்பிசக்கும் ஷியா வ யுதீக பஅலக்கும் பஅஸ பஅல்.
மூன்றாவதாக மூன்றாவது விஷயத்தை சொல்றான். மேலிருந்து அதாபை இறக்கி கொன்னுடுவேன், வேணா ரப்பேன்ட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கீழிருந்து வேதனையை உருவாக்கி அழிக்கிற வேணான்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூன்றாவதாக அல்லாஹ் சொன்னான், அவ் யல்பிஸக்கும் ஷியா, அவர்களுக்குள்ளாகவே அவர்களை பல பிரிவுகளாக நான் பிரிப்பேன். வயுதீக பஅதக்கும் பஅஸ பஅத், அவர்களில் சிலர் சிலரை வேதனைப்படுத்துவார்கள், கஷ்டப்படுத்துவார்கள், அதை சுபிக்க செய்வேன். அவனுங்களுக்குள்ளேயே அடிச்சுட்டு சாவுவாங்க, அப்படி ஒரு நிலையை நான் உருவாக்குவேன் என்றான் அல்லாஹ். அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, கால ஹாதிஹி அஹ்வனு வ ஐசர், பரவாயில்ல நீ மொத்த மொத்தமா அழிக்கிறேன், இது கொஞ்சம் பரவாயில்ல நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதைத்தான் அல்லாஹ் செய்து கொண்டிருக்கிறான். எங்கெல்லாம் இவர்கள் யாரிடத்திலெல்லாம் கைகோர்க்கிறார்களோ அவர்களெல்லாம் இவர்கள் மீது அதிருப்தி ஏற்படுகிற நிலையை எல்லா இடங்களிலேயும் அல்லாஹ் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்படுத்தி கொண்டேதான் வருகிறார். பக்கத்துல போறாதானே அவனுடைய அருமை தெரியும் சொல்லுவாங்க. அதனால பக்கத்துல போய் யாரெல்லாம் கை கொடுக்கிறார்களோ, கூட்டணி வைக்கிறார்களோ அவர்களெல்லாம் அதை அனுபவிக்கிறார்கள். அனுபவிச்சுட்டு இவன் நமக்கு இவ்வளவு துரோகம் பண்ணிட்டானே, இவனை நாம சும்மா வரக்கூடாதுன்னு அவனுங்களுக்குள்ளே அவர்களுக்குள்ளாகவே பிரிவுகளை ஏற்படுத்தி அவர்களில் சிலர் சிலரை அடித்துக் கொள்கிற, கஷ்டப்படுத்துகிற நிலையை நான் ஏற்படுத்துவேன் என்றார் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா. அதைத்தான் இந்த மோசமானவர்களுக்கு அல்லாஹ் தந்து கொண்டிருக்கிறான். எனவே நாம் துக்கப்பட வேண்டிய, நாம் கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனால் நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் இருக்கிறது. அது நம்முடைய இபாதத்துகள்ல, நம்முடைய ஒழுக்கங்கள்ல, நம்மளுடைய அமல்கள்ல நாம் உண்மை முஸ்லிம்களாக நாம் மாறுவதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தணும். நாம உண்மை முஸ்லிம்களா இருக்கணும். பொய்யர்களாக, மோசமானவர்களாக, மற்றவர்களுடைய முன்னிலையில் நமக்கிருந்த மரியாதையும் மதிப்பையும் இழந்தவர்களாக இருக்கக்கூடாது. அது காரணமாக ஆயிடக்கூடாது. இந்த தொப்பியும் தாடியும் ஜிப்பாவும் நல்லவைக்கு, நம்முடைய மார்க்கத்துக்கு சாதகமானதாக மாறணுமே தவிர இதுவே நம்மளுடைய அசிங்கமான அடையாளமாக மாறிவிடக் கூடாது. நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாப்பானாக. நாம் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் பற்றி பிடித்திருக்கும் காலமெல்லாம் நிச்சயம் இந்த உலகத்தில் நாம் கீழ்த்தரமானவர்களாக மாற மாட்டோம், கீழானவர்களாக இருக்க மாட்டோம். நிச்சயம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்மை கண்ணியப்படுத்துவான், நம்மை உயர்த்துவான். யாரெல்லாம் சூழ்ச்சிகள் செய்கிறார்களோ அந்த சூழ்ச்சிகளை அல்லாஹ் தவிடுபொடியாக்குவான். அவர்களுக்குண்டான சரியான தண்டனையை கொடுப்பதற்கு மிக மிக தகுதி வாய்ந்தவன் அல்லாஹ் மட்டுமே. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அநீதக்காரர்களை ஈமானின் பக்கம் ஹிதாயத்தை கொடுக்கட்டும், இல்லையே சன்னஞ்சன்னமாக அழித்தொழிக்கட்டும். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.